தமிழர் தலைவர், ஆசிரியர், மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். மங்கள இசை என்று கருதப்பட்ட நாதஸ்வரம் மேளத்திற்கு பதிலாக அரங்கம் அதிர பறை ஓசை முழங்க தழைய தழைய பட்டுப்புடவை, தலை நிறைய மல்லிகைப்பூ, தலைநிமிராத மணப்பெண் என்பதை மாற்றி கருப்பு சட்டை ஜீன்ஸ் பேண்டோடு அங்கிருந்து ஓடி கொண்டிருக்கிற மணமகன். நான் விலகி பார்க்கிற மணி எப்படி இருக்கிறதோ அப்படியெல்லாம் மணமகன்களும் இருக்கிறார். அரங்கத்திலும் வந்திருக்கிற விருந்தினர்கள் நண்பர்களும் மிக பெரும்பான்மையாக கருப்பு உடை. நண்பர்களே, இவையெல்லாம் சாதாரண மாற்றமில்லை. ஒரு நூற்றாண்டு போராட்டம், ஒரு நூற்றாண்டு போராட்டம். திருமணம் என்பது நம்மை பொறுத்தளவு மணியும் ராஜசேகரும் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் பதிவு திருமணம் செய்துவிட்டு நமக்கு அறிவிப்பு கொடுத்தால் போதுமா? இந்த விழா மேடைகள், சுயமரியாதை மேடைகள் திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக மட்டுமில்லை, அதை அவர்களே நடத்தி கொள்வார்கள். திருமண மேடையின் மூலமாக கருத்துக்களை பரப்புவதற்காகவே சுயமரியாதை மாற்றங்கள் வந்திருக்கின்றன, இன்னமும் வர வேண்டும். இங்கே கூட நண்பர் பிரின்சிடம் ஒரு செய்தி சொல்லலாம் என்று நினைத்தேன். அடுத்த திருமணத்தை இந்த சால்வை போடுவதை நிறுத்தி விடுவேன். அது பெரும்பாலும் அது ஒரு சடங்கு. சால்வைகளே வேண்டாம், நெசவாளர் துயர் துடைப்போம் என்று பயனாளிகளை போற்றி அந்த வரலாறு. இந்த பொன்னாடைகள் குஜராத்திலிருந்து வருகின்றன. இனி குஜராத்திலிருந்து நமக்கு எதுவும் வேண்டாம். இயல்பாக வாழ்தல் என்பதே இந்த சுயமரியாதை திருமணங்களினுடைய தொடக்கம். நாம் பேசிய 1000 கூட்டங்களை விட இந்த சுயமரியாதை திருமணங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் கலகம் ஊட்டின. நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பொதுவாக ஒரு தேநீர் கடையில் கூட இன்று அரசியல் பேசாதீர்கள் என்பார். வீடுகளில் அரசியல் பேசுவதை யாரும் விரும்ப மாட்டார்கள். அரசியல் வெளியில் இருக்கும். ஆனால் இந்த திருமணங்களின் மூலம் அரசியல் வீட்டிலிருந்து தொடங்கி. இன்றைக்கு இது பெரிய செய்தி அல்ல. நான் அறிவேன், என்னுடைய நண்பர்கள் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் சுயமரியாதை திருமணம் செய்து கொள்வது என்று சொன்னால் அதில் எவ்வளவு சிக்கல்கள் இருக்கும் என்று நமக்கு தெரியும். என் மகள் காதல் திருமணம், அதற்கு பிறகு மணப்பெண் வீட்டிலே போய் அவர் தந்தையாரிடத்தில் நான் தான் பேசுகிறேன். முதலில் அவர்கள் ஏற்கவில்லை. 6 மாத காலத்துக்கு பிறகு ஏற்றுக்கொள்கிறார்கள்.
எப்படி திருமணம் என்று கேட்கிற போது புரோகிதர் இல்லை, மந்திரம் இல்லை, தாலி இல்லை. மணமகனின் தந்தை என்னை பார்த்து கேட்டார், அப்ப திருமணம் எப்போது நடக்கும் என்று கேட்டார். இவை திருமணமாகவே ஏற்கவில்லை. தாலி கட்டி திருமணத்தை எப்போது நடத்துவீர்கள் என்றால் இதுதான் திருமணம், இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை முறை அமைய வேண்டும் என்று சொன்னோம். ஒவ்வொருவரும் வாழ்வில் சுயமரியாதை கருத்துக்களை பரப்புவதற்கு இந்த திருமணம் பயன் பெறுகிறது. குழந்தை பிறந்தால் எப்படி பெயர் வைக்க வேண்டும், பள்ளிக்கூடத்தில் சேர்த்தால் எப்படி சேர்க்க வேண்டும், திருமணம் செய்தால் அந்த திருமணம் எப்படி இருக்க வேண்டும், இறுதியாக நினைவேந்தல் கூட எப்படி இருக்க வேண்டும் என்று பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் வாழ்க்கையை வடிவமைத்த சுயமரியாதை இயக்கத்தில் நாம் அனைவரும் இணைந்திருக்கிறோம் என்பதே நமக்கு பெருமை. அந்த பெருமையோடு மணமக்களை வாழ்த்துகிற குழுவூர் என்பதை விட மணமகன் ஊர் அனிகாவூர் என்பதுதான் சரி. அனிகாவூர் என்று அறியப்பட வேண்டிய ஊராக அது இருக்கிறது. ராஜசேகரையும் மணியையும் இந்த மேடையிலே பார்க்கிற போது நல்ல நண்பர்களாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். காலம் முழுவதும் நல்ல நண்பர்களாக இருங்கள். வாழ்க்கை இனிமையாக மிக சுருக்கமான தந்திரம் அவ்வளவுதான். யாரெல்லாம் நண்பர்களாக இருக்கிறீர்களோ அந்த வீடுகளெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். உங்கள் வீடும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். வாய்ப்பு நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.